Vivo மற்றும் iQOO ஃபோனில் VoNR அல்லது O 5G on பண்ண வேண்டுமா? அதற்கு பின்வரும் எளிய வழிகளை பார்க்கலாம். உங்கள் ஃபோனோட டயல் பேடை ஓப்பன் பண்ணி *#*#4636#*#ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபோன் இன்ஃபர்மேஷனை செலக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்துச்சுன்னா அதில் உங்களுக்கு செட் ப்ரிஃபர் நெட்வொர்க் டைப்னு இருக்கும். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான மோடை செலக்ட் பண்ணிக்கலாம். NR ஒன்லிங்கிற மோடும் செலக்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு வழியும் இருக்குது, அதையும் பார்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் ஆக்டிவிட்டி லான்ச்சருங்கிற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதில் சர்ச் பாரில் மொபைல் நெட்வொர்க்குங்கிறத டைப் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ் ஆப்பில் மொபைல் நெட்வொர்க்ஸை செலக்ட் பண்ணுங்கள். அதில் சிம் ஒன்றுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் O 5Gங்கிறத எனபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து VoNR activate ஆகிடும்.
நம்மளோட வீடியோவுக்கு நிறைய வியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் கம்மியாக வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் வீடியோ பார்க்குற நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே நேரத்தில் இந்த மாதிரி டெக்னாலஜி வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.